சம்பரமாக்க கிராமத்தில் மகளிர் இணைப்பு விழா துவங்கிய போது அன்று பன்னெண்டு நிர்வாகிகள் ப்ளஸ் ஒரு எட்டு சேர்ந்து அன்றைய நாளில் சேர்ந்து இருபது நிர்வாகிகள் சேர்ந்தாங்க. இப்போ முப்பது முப்பது ப்ளஸ் ஃபிஃப்டி அது மாதிரி ஆயிடுச்சு. அதே போல் நமது திருமழிசை நிர்வாகிகளை இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சேர்றாங்க. இது நூறு ஆகணும், நூற்றி ஐம்பது ஆகி இன்னும் தொடர்ந்து செயல்படணும். அதன் சார்பாக பூந்தமல்லி ஒன்றியம் நிர்வாகிகள் சார்பாக மகளிர் அணி இணைந்துள்ள அனைவரையும் விழாக்குழு சார்பாக வாழ்த்துகளும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நமது தலைமை ஆனந்த் சார் அவர்கள் மற்றும் நமது மாவட்டம் குட்டி அண்ணன் அவர்களும் மற்றும் நமது பூந்தமல்லி நிர்வாகிகள் அவர்களும் இவர்களுக்கு வந்து ஒரு சின்ன கதை போல தான். ஒரு சிலந்தி வலை இருக்குல்ல, சிலந்தி வலையில் வந்து ஒரு சின்ன சிலந்தி இருக்கும். அது ஒரு கூடார கட்டத்துக்கு வளைய வளைவா வளைவா ஒன்று கட்டும். அதை நீங்கள் பார்த்தா அது நடுப்பகுதியிலிருந்து ஒன்றை சுற்றி வட்டமாக கட்டிகிட்டே இருக்கும். இப்போ எப்படி உதாரணத்துக்கு சொன்னால் அந்த சிலந்தி வலை தான் வந்து மாவட்ட ரீதியாக இல்லை, நம்ம ஒன்றிய ரீதியாக சொல்கிறேன். ஒன்றிய ரீதி ஒன்றிய செயலாளர் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு அந்த வளைவு வந்து நம்மளுக்கு அழகாக அழகாக தெரியணும்னா நம்மளுக்கு எப்படின்னா அந்த ஒன்றிய செயலாளரோட பொறுப்பு என்னன்னா அதை சுற்றி சார்ந்து இருக்கின்ற கிராமங்கள், வார்டுகள், நிர்வாகிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து பார்த்தா தான் அந்த சிலந்தி வலையே அழகாக இருக்கும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அவர் முதல் முதல்ல செயல்படும் போது சம்பரமாக்க கிராமம், பாப்பாஞ்சத்திரம் கிராமம், வயலாநல்லூர், சென்னேரிக்குப்பம், காட்டுப்பாக்கம், எல்லாபுரம், எல்லாபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனைத்து கிராம ஊர்கள், நசராப்பேட்டை, அகரமேல் இருக்கின்ற எல்லாத்தையும் ஒன்றிய நிர்வாகி சேர்ந்து ஒரு கட்டமைப்பு வரும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சிலந்தி வலை வந்து முழுசாக தெரியும். அது போல தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து செயல்படணும். மாவட்டத்து ரீதியில பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி அண்ணன் வந்து எல்லா ஒன்றியத்தையும் இணைச்சி செயல்படுறாரு. தலைமையின் சார்பை பார்த்தா நம்ம ஆனந்த் சார் அது மாதிரி செயல்படுறாரு. நம்ம ஒன்றியத்துக்கு அது போல நம்ம செயல்படணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா நம்ம திருமிசையில நம்ம நகர நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மடலவாக்கம், பிரயமாத், உடற்கோயில் அதை சார்ந்து சுற்றி இருக்கின்ற அனைத்தையும் நம் சிலந்தி வலைகளாக இணைச்சு பெரிய சக்தியாக நம்ம உருவாக்கி தமிழக வெற்றி கழகத்தை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்து நம் thalapathyvijay அண்ணன் அவர்களை முதல்வர் அரியணையில் ஏற்றி வைப்பது உறுதியாகும். சிலந்தி வலையில ஒரே ஒரு சிலந்தி வலை பிச்சு போச்சுன்னா அதை பார்க்க அழகா இருக்காது. அதனால நம்மள ஒற்றுமையோட சேர்ந்து செயல்பட்டால் மட்டுமே அது ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே போல அது உள்ள வர ஒருத்தர் ஒருத்தர் நம்ம இணைச்சின்னு போகணுமே தவிர அதை விட்டு வெளியே போற அளவுக்கு நம்ம சின்ன ஒரு குறை கூட இல்லாம, நெளிவு சுழி நெளிவு சுழிவு இல்லாம சகிப்பு தன்மையோடு அனைவரையும் அரவணைச்சு ஒன்றிணைத்து செயல்பட்டால் மட்டுமே அந்த சிலந்தி வலை அழகா இருக்கிற மாதிரியா நம்ம தமிழக வெற்றி கழகம் அழகா இருக்கும், செயல்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிக்க முடியும். இது சின்ன ஒரு கூட்டமா செயல்படாம வருகின்ற காலங்களில் அனைத்திலையும் நம் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஒருவரும் ஒருத்தர் ஒருத்தர் உண்மையா செயல்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கையும் நாம் கொண்டு போக வேண்டும். தனிப்பட்ட ஒரு வேறுபாடு காரணமாக யாரும் செயல்படாமல் அனைத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் thalapathyvijay அண்ணன் அவர்களுக்கு நாம் செயல்படுகிறோம் என்று செயல்பட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட குட்டி அண்ணன் தலைமையிலும் பூவிருந்தவல்லி ஒன்றிய நிர்வாகிகள் செயல்பட்டு அனைவரும் வெற்றி கூறுவோம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். என்றும் தளபதிக்காக உழைப்போம். வருகின்ற காலங்களில் தளபதிக்காகவே நாம் அர்ப்பணிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக தனலட்சுமி அக்கா அவர்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்கு ஒரே தலைவராக நம்மளுக்கு இருக்க போகிறது தளபதி அவர்கள் மட்டும்தான். இப்போ பெண்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய தனிப்பட்ட விஷயம் என்னென்னா, பெண் என்னோட மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, பெண்கள் எல்லாருக்கும் முழு பாதுகாப்பு வேணும். பாதுகாப்பு என்பது பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இப்போ சுதந்திரன்றது எல இப்போ சுதந்திரத்துக்காக எவ்வளோ இருக்குது, சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு எல்லாருமே சொல்கிறோம். பட் எது சுதந்திரம்? ஒரு பெண் வந்து எத்தனை மணிக்கு வெளியே போனாலும் அதே மாதிரி வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்ற பாதுகாப்பு இப்போ எல்லாருக்குமே இருக்கா? அப்படி பாதுகாப்பு இந்த இந்த சட்டத்து மூலியமாகவோ இந்த அரசியல் மூலியமாகவோ யாருக்கும் தர்றதில்லை. அப்படியே ஒரு ப்ராப்ளம் நடந்தாலும் அதுக்கு ரோட்டில் இறங்கி போராட வேண்டிய நிலைமையில தான் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லாமே நடக்குது. ஒரு ஒரு பெண்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம போய் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது எல்லா பெண்களும் கண்டிப்பாக தற்காப்பு கலை கற்றுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க பெண்களுக்கு தற்காப்பு சொல்லித்தாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வளர ஆண் பிள்ளைகளை.